தாயுமானவர் ஜோதிடம் 12/9/2024 வியாழக்கிழமை ராசி பலன்கள் அண்டு ஜோதிட தகவல். மேச ராசி பாராட்டு, ரிஷப ராசி வெற்றி, மிதுன ராசி சுகம், கடகராசி வெகுமதி, சிம்ம ராசி சாந்தம், கன்னி ராசி ஜெயம். இன்றைய ஜோதிட தகவல். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி கெடக்கூடாது. அவ்வாறு இந்த ஐந்தாம் அதிபதி 6, 8, 12இல் அமர்வது அவ்வளவு சிறப்பல்ல. மேலும் ஐந்தாம் இடத்தில் பாவக்கிரகங்கள் இருப்பதும் அவ்வளவு சிறப்பு கிடையாது. ஆகவே ஒரு ஜாதகத்தில் 1, 5, 9 போல் ஐந்தாம் இடம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஐந்தாம் இடம் குலதெய்வத்தை குறிப்பதும் ஆகும், பூர்வ புண்ணியமும் ஆகும். ஆகவே ஐந்தாம் இடம் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் மற்றும் குலதெய்வ பாதிப்பு, குலதெய்வ வழிபாடு போன்றவை தடை ஏற்படுகிறது. ஆகவே ஐந்தாம் இடத்து அதிபதியோ ஐந்தாம் இடமோ எக்காரணத்தை முன்னிட்டும் கெடக்கூடாது. நன்றி, வணக்கம்.